செந்தில் பாலாஜி அவர்களுடைய மொத்த லீலையும் வெளில வந்துருச்சு. அவர் இவ்வளவு நேரம் பேசுனது எல்லாமே வேஸ்டா போச்சு அப்படின்னு சொல்லும் வகையில செருப்பை தூக்கி வீசியது யார் அப்படிங்கிற வீடியோஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. இத ஊடகங்கள் எப்படியெல்லாம் மடைமாற்றம் பண்றாங்க, இது உண்மையிலேயே வீசப்பட்டது ஒரு கூட்ட நெரிசல் இல்லையா, இல்ல வீசின நபர் தான் யாரு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயிலையும் நம்ம பேசுவோம். அண்ட் அதிர்ச்சியில அறிவாலயமே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க, இதுக்கப்புறம் நம்ம இணையா பேசுறதுங்கிற மாதிரி நிக்கிறாங்கன்ற அளவுக்கு இந்த விஷயம் போயிருக்கு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நான் டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. என்ன நான் சொன்னதெல்லாம் முடிச்சிட்டீங்க போல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஆ முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு இது யாரை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, மேபி புரிஞ்சிருக்கவும் சான்சஸ் இருக்கு. சீமான் அவர்களை திமுக வழி நடத்துதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இப்ப வரப்போற நாட்கள், வந்துட்டு இருக்கிற நாட்கள், நடந்து கொண்டிருக்கும் நாட்கள் கேள்விகளா கேக்குது. காரணம், விஜய் அவர்களை பத்தி விமர்சனம், அவர் வந்தது பிடிக்கல, கரெக்ட் தான், என்னுடைய ஓட்டெல்லாம் எடுத்துட்டு போயிருவாரு, நாங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு களத்துல இறங்கி இவ்வளவு பாடா படுவோம், இவர் திடீர்னு வந்து எடுத்துட்டு போயிருவாரா, கோவம் எல்லாம் நியாயம் தான், அதுக்கு நீங்க வரவே கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. இது ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா பேசும் விதத்துல யார் வேணாலும் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள நுழையலாம் அப்படிங்கிற எல்லா உரிமையும் இருக்குன்ற பட்சத்துல ஏன் வந்தீங்க, நீ ஏன் வந்த, முதல்ல உன்னை யார் இங்க வர சொன்னது, நீ ஏன் அந்த இடத்துக்கு போற அப்படிங்கிற கேட்கிற கேள்விகள் எதுவுமே நியாயம் கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பயங்கரமான கேள்விகளை போட்டு வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்துட்டு இருக்கிறாரு விஜய. சோ வீடியோ வெளியிட்டா அந்த வீடியோல ஏதாச்சும் ஒண்ணு தெரியுதா, அதுல ஏதாவது ஒரு இதயம் கனமா இருக்கிற மாதிரி தெரியுதா, முகத்துல ஒண்ணுமே தெரியல, சும்மா அப்படிங்கிறாரு. இப்படி பேசியிருக்கணும், எ- எதுவா இருந்தாலும் என்ன பண்ணுங்க சார், நான் இருக்கேன் சார், அப்படி பேசியிருக்கணும். அவர் எப்படி பேசுறாரு, சிஎம் சார் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் என்ன, அவர் மேல கோவம் இருக்கட்டும், ஒரு முறையா இருக்கணும்ல, அந்த நாற்காலிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதை நம்ம கொடுக்கணுமா இல்லையா, என்ன பண்றாரு அப்படின்ட்டு ஏங்க எக்ஸ்பெக்டே பண்ணலங்க. சீமான் அண்ணனா இது எங்க அவரா அப்படின்னு கேக்குற மாதிரி தான் இருக்கு. சி எக்ஸாக்டா அவர் அப்படிலாம் இருந்ததே கிடையாது. நிறைய மேடைகள்ல பாத்திருக்கோம்ல, எங்க விஷயங்கள் எந்த மாதிரி நடந்தாலும் இப்ப பரந்தூர் விமான நிலையம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு இஷ்யூஸ் நடக்கும்போது மக்களோட மக்களா போனாரு. திமுக ஒரு ஒரு விஷயங்கள் ஏதாவது திமுக மேல குட்டியா ஒரு பாயிண்ட் கிடைச்சிருமா, கிழிச்சு ஓட்டை ஆக்கிடலாம் அப்படின்னு தான் அவர் பாப்பாரு. ஒரு சின்ன ஒரு ஹோல் கிடைச்சாவே பெருசாக்கணும்னு நினைக்கிற இது வரைக்கும் அப்படிதான் பண்ணிட்டு இருந்த நபர் நம்ம எல்லாருக்குமே வெளிச்சம் போட்டு இது இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு திமுகவை வெளுத்து வாங்குவார், எல்லாமே கரெக்ட் தான். ஆனா ஒரு கொஞ்ச நாளா நம்மளே நிறைய வீடியோஸ்ல பேசியிருந்தோம், எந்த விமர்சனம் எங்க நடந்தாலும் அவருடைய ஒரு ஒரு பரப்புரை முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் கொந்தளிக்க ஆரம்பிச்சிடுறாரு. திமுக கதறாங்க சரி, அதிமுக ஒரு பக்கம் டென்ஷன் ஆறாங்க சரி, இவர் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகணும், இவங்க எல்லாரோட எய்ம் என்ன, திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது, அப்புறம் இவர் ஏங்க காண்டாவறாரு அப்படிங்கிற கேள்விகள் தான் எல்லாருக்கும் இருந்துச்சு. இவ்வளோ விமர்சனமா, விஜய் இப்படிலாமா சொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. சரி ஓகே, இவங்களுடைய பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. சரி என்னதான் அப்படின்னு பார்த்தா மொத்தமா இப்ப கரூர் இஷ்யூல இவரே தான் கார்னர் பண்றாரே தவிர திமுகவில இருந்து ஒரு ஒரு வார்த்தை கூட இவங்க இப்படி பண்ணிட்டாங்கப்பா, அரசாங்கம் இப்படி எல்லாம் கொடுத்துருக்கணும்பா, ஒண்ணுமே சொல்லியே. ஏன் இவருடைய இவருடைய அந்த கதறல் சத்தம் ஏன் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் அதிகமான கட்சிகள் சார்ந்தவங்க, இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, மொத்தமா சீமான் அவர்களை பல பேருக்கு பிடிக்கும். அவங்க எல்லாருமே என்ன இந்த விஜய் ரொம்ப விளாசுறாரு இவருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தாங்க இருக்கு. இதுல வந்து எல்லாரும் கேட்கிற மீதம் இருக்கிற எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம், இவ்வளவு நபர்கள் கூடியிருக்காங்க, இவ்வளவு நபர்கள் காமிக்கணும், கூட்டம் காமிக்கணும், கெத்து காமிக்கணுங்கிறது தான் விஜயனுடைய ஆசையா? வந்திருக்கிறவங்க எவ்வளவு பேஷன்ஸ் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் தண்ணி வேணும், அடிப்படையான வசதிகள் வேணும் அப்படிங்கிறது கூடவா தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இங்க பாருங்க நாங்க தண்ணி எல்லாம் வந்து ஒரு குட்டி யானையில வச்சு சப்ளை பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி தாவேகாவினர் போட்டு அந்த வீடியோஸ் போட்டோஸுமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பாட்டில கூட கீழே காணுமே அப்படின்னும் போது நான் கமெண்ட்ஸ்ல யாரோ ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, லைக் வந்து மயக்க மருந்தெல்லாம் கலந்து போட்டு போட்டு கொடுத்துட்டு அந்த தண்ணியெல்லாம் வந்து ஊத்திட்டாங்க, வேற யாரோ வேற எந்த கட்சியினரும் சேர்ந்து வச்ச சதி, அந்த பாட்டில்ஸ் எல்லாம் இருந்தா மாட்டிப்பாங்க, இந்த மாதிரிலாம் கூட நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்க முடிஞ்சிச்சு. சோ ஒட்டு மொத்தமா எல்லாரும் அகேன்ஸ்டா திரும்பி நிற்கிறது யாரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக பக்கம் தான். என்ன காரணம்? ஏங்க நீங்க தான் பிளான் பண்ணி பண்ணீங்கன்னு அவங்க சொல்லல, இதுல சொல்றவங்களும் பல பேர் இருக்காங்க, நீங்க தான் தப்பு அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா அவங்கள டார்கெட் பண்ணி நிறுத்தல. புரியுது, புரிஞ்சுக்கணும், எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்க மேலயும் தப்பு இருக்கு, அவங்க மேலயும் தப்பு இருக்கு அப்படின்னு வரும்போது முழுக்க முழுக்க நீ மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் மேல பிளேம் பண்றது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதை தாண்டி கத்தியால குத்துனாங்க அப்படிங்கிறாங்க, நிறைய கீறல் இருக்கு அப்படிங்கிறாங்க, நானே பார்த்தேன்னு சொல்லி சாட்சிகள் நிறைய பேர் சொல்றாங்க. இது எல்லாத்தையும் விசாரணை குழு அமைச்சு இன்னும் தீவிரமா விசாரிக்கணுமே தவிர ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்ல முடியாது நம்மளால. ஆனாலும் அங்க இவங்களுடைய தவறுகள் அப்படிங்கிறது இந்த பிளேஸை ஏன் கொடுத்தாங்கன்றது ஒண்ணு இருக்கு. இவ்வளவு கூட்டத்துக்கு மேல கூடுது அப்படிங்கும் போது அங்க உளவுத்துறை அப்படிங்கிறது என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? இத்தனை மணிக்கு ஒரு நாலு மணிக்கு இவ்வளவு பேர் கூட்டிட்டாங்க, அஞ்சு மணிக்கு கூட்டிட்டாங்க, அப்ப பத்தாயிரம் இருபதாயிரம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் இங்க நிக்க முடியாது, அப்ப பிளேஸ மாத்துங்க, இல்லையா மக்களை கொஞ்சம் கொஞ்சமா கலைங்க, இல்லையா விஜய் வர டைம் ஆகுதா அவரை வேற இடத்துல போட்டு அங்க வந்து மக்களை கூட வைங்க, கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு வாங்க, ஒரு பெரிய அளவுல ஒரு கயிறு கட்டுங்க, அங்க ஏதாவது தடி அடி நடத்தணுமா அங்க பண்ணுங்க, மக்களை வந்து பாதுகாக்கணும், ஒரு அடி கூட வாங்கிக்கலாங்க, உயிரே போயிடுச்சே, அதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல முடியும்? சோ இது மேலேயும் இந்த அரசாங்கத்து மேலேயும் தப்பு இருக்கு, இவங்க இதெல்லாம் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிருக்கலாம்ன்ற வார்த்தை ஏன் வரல யாருக்கும்? இதுதான் கேக்குறாங்க நிறைய பேர், இதை மட்டும் தான் கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க வந்து நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியிட்ட அந்த ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறது எல்லாரையுமே வந்து ஒரு மாதிரி ஆக்கிடுச்சு. அங்க செருப்பு தூக்கி வீசினாங்கன்னா கூட்டத்துல தண்ணி தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமா போயிடுக்கும் அந்த இடத்துல. இந்த பக்கம் ஒரு பாட்டில்லாம் தூக்கி தூக்கி விஜய் வீசின உடனே தனக்கும் தண்ணி வேணும், அங்க இருந்து நபர்கள்லாம் மயக்கம் அடைஞ்சு விழுந்திருக்கலாம், கவனத்தை ஈர்க்கிறதுக்காக மேபி அவங்க தூக்கி போட்டுருந்துருக்கலாம்ன்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க.
எதுவுமே இல்லை, மொத்தமா அம்பலம் அப்படின்னு சொல்லும் வகையில அந்த இடத்துல நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்களேன். நாங்க செருப்பு தூக்கி போடுறாருல, அந்த இடத்துல கூட்டமான்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல அலை மோதுறாங்க கூட்டம், இப்படி இப்படி ஆடிக்கிட்டே ஒரு வேவ் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை, சும்மா ஒரு முன்னாடி எல்லாமே கூட கொஞ்சம் நல்லா ஓகே தான், ஸ்பேஷியஸா நிக்கிற மாதிரி தானா நம்ம நின்று ஆடலாம் மாட்டோம், அந்த அளவுக்கு குனிஞ்சு எடுக்க முடியுது, அவ்வளவு அளவுக்கே நல்ல ஸ்பேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் செருப்பை தூக்கி போடுறாரு அப்படிங்கும் போது அவரு அப்ப வேணும்னு தான் பண்ணியிருப்பாரா? இல்லைன்னா வந்து ஒருவேளை கவனத்தை ஈர்க்கணும் அப்படின்னா அங்க என்ன என்ன சினாரியோ, ஒருவேளை அவரை பார்க்க வைக்கணும்னா தெரிய மாட்டார்ல, அங்க இதுதான் வந்துச்சுங்கிறது கூட தெரியாதுல்ல. அந்த சைட்ல பெருசா என்ன பாத்துட போறாங்க? ஆல்ரெடி மயக்கம் போட்டவங்க எல்லாம் போலீஸ் முன்னாடி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அவர் இருக்கிற இடத்துல பெரிய அளவுல ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு. அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் கவனத்தை ஈர்க்கிறதுக்காக சொன்ன விஷயம் பொய்யா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் தான் இன்னைக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா கேட்கப்பட்டுட்டே இருக்குங்க. இந்த செருப்பு வீசப்பட்ட வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிட்டு எல்லாருமே அப்போ இந்த நபரை புடிச்சீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிரும்ல, உண்மை தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லி கதறும் நேரத்துல சீமான் அவர்கள் அடுத்த கட்டமா வேற ஏதாவது பேசுவாப்ல. சோ இவரு இவரு ஏன் இவ்வளவு கோவப்படுறாரு, இவர் ஏன் கொந்தளிக்கிறாருன்றது யாருக்குமே ஆக்சுவலி புரியல. நாம் தமிழர் கட்சி எப்பவுமே திமுகவினுடைய பிரதானமா எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக கூட துணைக்கு நின்னு தனிச்சு நின்னு தன்னால முடிஞ்ச அளவுக்கு எகேன்ஸ்ட் அப்படிங்கிறது காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பொதுவா நம்ம அப்படிதான் பார்த்திருக்கோம். ஆனா இன்றைய தேதிக்கு ஒரு வார்த்தை கூட அவர்களை பத்தி ஒரு குறை கூட சொல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா என்னங்க நியாயம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த விஷயம் நோட் பண்ணுங்க. பொதுவா ஏதாவது ஒரு திமுகவை பத்தி யாராவது விமர்சனம் பண்றாங்க, தவறுதலா போகுது இந்த விஷயம் அப்படின்னா அவங்கள வந்து போலீசாருக்கு டேக் பண்ணி இவங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி காமிப்பாங்களாம். ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒரு ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிற சில நபர்கள் என்ன பண்றாங்க, அதே மாதிரி டேக் பண்ணி இங்க பாருங்க திமுக வந்து இந்த மாதிரிலாம் பண்றாங்க, சந்தேகம் வருதுலாம் சொல்றாங்கன்ட்டு பிரசாந்தை வந்து டேக் பண்ணி போலீஸ் கிட்ட அது பாருங்க இவரை பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களாம். சார் புரியலையே என்ன நடக்குது, சத்தியமா யாருக்குமே தெரியலங்க. தெரியலன்னு சொல்றதை விட முழுக்க முழுக்க சந்தேகத்திற்குரிய விஷயம்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் ஒருவேளை கூட்டணிக்குள்ள இணைய போறாங்களா என்னங்கிற மாதிரி ஒரு டாக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. சோ தனி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருட காலம் ஆயிரலையா நாம் தமிழர் கட்சி நான் தனிச்சுதான் நிப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்குமே அவர் அப்படிதான் பேசிட்டு இருக்காரா இருக்கும். ஆனா இவரை பத்தி ஒண்ணுமே பேசல அப்படின்னா என்ன காரணம், என்னவா இருக்கும் அப்படிங்கிறது கரூர் இஷ்யூவை தாண்டி அலசி பார்க்கிற ஒரு விஷயமாவும் இது இருக்க செஞ்சுட்டு இருக்கு. திராவிட ஆட்சி அப்படிங்கிறது வந்துட்டு உரிமையை விட்டு கொடுத்து எங்களுடைய எல்லாத்தையுமே வந்து பறி கொடுத்துட்டோம் அந்த ஆட்சி கிட்ட அப்படின்னு சொன்னவர் சீமான். அசிங்கப்படுத்திட்டாங்க எங்களை அப்படின்னு சொன்னவர் சீமான். அண்ட் வேலை வாய்ப்பு எல்லாத்தையுமே பறிச்சுட்டாங்க, எங்களுக்குன்னு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் ஒண்ணுமே எங்களுக்கு இல்ல திராவிடத்துல அப்படின்னு சொல்லவர் சீமான். கலாச்சாரம் சீர்குலைப்பு அப்படின்றது திராவிட மாடல்ல மட்டும்தான் இருந்துச்சுன்னு சொன்னவர் சீமான் அவர்கள். சோ எங்களுடைய அடையாளத்தையே நாங்க தொலைச்சிட்டு அழிச்சிட்டு நிக்கிறோம் அப்படின்னா அது உங்களாலதான். ஏன் நாங்களாம் ஆட்சியை வந்து ஆளக்கூடாதா, நாங்களாம் வரக்கூடாதா, நீங்க மட்டும்தான் எங்கெல்லாம் இருக்கணுமா அப்படிங்கிற பல கேள்விகளை முன்னெடுத்து வச்சு தமிழர் இனம் நாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெத்தா திமிரா பேசிட்டு தெரிஞ்ச இவரு திடுதிப்புன்னு நாற்பத்தி ஒரு உயிருக்கும் காரணம் விஜய் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் அதிக அளவுல கேட்கப்படுது.
தம்பி வரட்டும், தம்பி வரட்டும், அவர் தெற்குனா நான் வடக்கு, தம்பி வரணும் அரசியல் காலத்துல, எல்லாரும் சேர்ந்து எதிர்ப்போம் திமுகவுன்னு சொன்ன அவரு இன்றைக்கு அவன் அவனெல்லாம் யாவன் கூப்பிட்டான், அவன் ஏன் அங்கேயும் இங்கேயும் போறான்னு சொல்லும் கூடிய அளவுக்கு விமர்சனங்கள் அப்படிங்கிறது குவிச்சிட்டு இருக்காரு. அப்ப அவருடைய முகத்துல பேசும்போது சோகம் தெரியல, கனம் தெரியல, இதயம் வந்து நொறுங்கின மாதிரி தெரியல அப்படின்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து இப்ப நான் வந்து அந்த கரூர் இஷ்யூ நடக்கும்போது ஐயோ என்னப்பா இது, இவர் பிளைட்லாம் ஏறி கிளம்பிட்டாராமே, திருச்சி போறாராம், வீட்டுக்கு போயிட்டாராமே பதினோரு மணிக்கெல்லாம், இங்க வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, இங்க வராம போறாரேன்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சோம். இப்ப நான் நினைக்கிறது தான் விஜய் செய்யணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா தப்பு. நான் நினைச்சதை அவர் செஞ்சிருந்தாருன்னா இன்னைக்கு அந்த கட்சியில என்ன வேணா நடந்திருக்கலாம். அங்க வராங்க. அப்ப அது வந்து அதை நான் சொல்லியிருந்தேன், திமுகவினுடைய கோட்டை கரூர் அப்படின்னு, அதுவும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய முழுக்க முழுக்க அவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கிற மாவட்டம் அப்படின்னா அது கரெக்டா. சோ இவ்வளோ அடுக்குமொழியில சினாரியோஸ் அங்க இருக்கும்போது இவர் அங்க போயிருந்தாருன்னா என்ன வேணா நடந்திருக்கும். இவங்களே என்ன பண்ணுவாங்க, இங்க பாருங்க நாற்பத்தி ஒரு குடும்பமும் இறந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்கல்ல, இது எல்லாமே உங்களுடைய குடும்பத்தினுடைய ஒரு பேரிழப்பு, அதுக்கு காரணமே வந்தா வந்துட்டான் பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சாங்கன்னா அங்க நிலை அப்படிங்கிறது மொத்தமா உருகுலைஞ்சு போயிருக்கும் இல்லையா? ஈவன் ஆதவ அர்ஜுனாவை கூட அனுமதிக்கல, நீங்க கூட வர வேண்டாங்க அப்படின்னு சொன்னவங்க அங்க நிர்வாகிகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, மேலிடமே வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லி அவங்கள ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. Because அங்க என்ன வேணா நடக்கலாம். நம்ம நினைச்சோன்றதுக்காக நம்ம நினைச்சதை அவர் செய்யணும்னு நினைச்சா அங்க ஒரு பெரிய வேற மாதிரி தான் நடந்திருக்கும். அதே மாதிரி சீமானண்ணன் வந்து ஒண்ணு நினைக்கிறாருல, விஜய் இப்படி பேசியிருக்கணும், இப்படி சொல்லியிருக்கணும், அதே மாதிரி அவர் நடந்துப்பாருன்னு நம்மளுக்கு எப்படி ஒரு ஷூரிட்டி கொடுக்க முடியும்? அவருடைய பாணி அதுதான், அவர் அப்படிதான் பண்றாரு, விட்டு போங்களேன். ஏன் ஏன் இவ்வளோ இவ்வளோ அடி தடி சண்டை? ஒரு பக்கம் வந்து பிஜேபி ஓரளவுக்கு ஆதரவு கொடுக்கணும்னா இந்த சினாரியோல இந்த சுச்சுவேஷன்ல கொடுக்கணும் தான். இது மேல தப்பு இருக்குன்னா இப்ப எல்லாருமே சொல்றாங்கல்ல, அரசாங்கம் மேல இந்த தப்பு இருக்குன்னு, இந்த தப்பு இருக்குன்னா அவங்க வந்து கரெக்டான பிளேஸ் கொடுத்துருக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அவங்க சொன்னாலும் போலீஸ் பாதுகாப்பு கிடையாது, நிறைய பேரை கொடுத்துருக்கலாம் அப்படிங்கறத சொல்றாங்க. அங்க கரெக்டா வந்து உளவுத்துறை அப்படிங்கிறது ரிப்போர்ட்ஸ் அமுச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சினாரியோஸ் நடந்திருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லப்படுது இல்லையா, இது எல்லாமே அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். பட் மறுப்பு தெரிவிச்சு விஜய் மட்டும்தான் திரும்பவும் டார்கெட் பண்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தான் பலரின் கேள்வியா இருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன ஆன்சர் சொல்ல போறாங்க, இது எப்படி எடுத்துட்டு போக போறாங்க, இதனுடைய தீர்ப்பு என்னவாக இருக்க போகுது? செந்தில் பாலாஜி அவர்களுடைய வீடியோ, அவர் சொன்ன ஆதாரம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எங்களை மேல வந்து அவதூறெல்லாம் பரப்புறாங்கன்னு சொன்னதுக்கான நேர்மாறான செருப்பு வீசப்படுற வீடியோ வெளியானதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூஸ் பத்தி அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.